Store new promo. Senthil எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சதும் மீனா என்னை முன்னாடி எழுப்ப வேண்டாமா, நான் உனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னேன். அப்படியா, நல்லா குறக்க விட்ட தூங்கிட்டு எழுப்புனா கூட எந்திரிக்காம எழுப்பிருக்கலான்னு வேறு சொல்கிறீங்களான்றாங்க. எனக்கு தெரியுங்க நீங்கள் இந்த மாதிரி வேலை தான் பண்ணுவீங்கன்ட்டு. இங்கே பாருங்கள், இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி அத்தை வீட்டுக்கு போயிடுவேன்றாங்க. அதுதான் நடக்கும். மீனா அப்படியெல்லாம் போக நான் விட்டுருவேன்னா இப்படியெல்லாம் வாயிலே தான் வடை சுட்டுட்டு இருக்கீங்க. உனக்கு நான் இந்த ஹெல்ப் பண்ணுறேன் அந்த ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு, ஆனால் ஒரு ஹெல்ப்பும் இப்போ வரைக்கும் பண்ணதே கிடையாதுன்றாங்க. சும்மா வாயால் மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்கன்றாங்க. என்ன மீனா இப்படி சொல்லிட்டு பின்ன வேற எப்படி சொல்லுவாங்க, இருக்கிறத தானே சொல்லுவாங்கன்றாங்க. ஒவ்வொரு முறையும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நான் வேலைக்கு போகிறதா இல்லை வீட்டு வேலை செய்கிறதா நான் எத்தனை பார்க்குறதுங்க, கொஞ்சமாச்சும் கூடுமான ஹெல்ப் பண்ணணும், அதெல்லாம் நீங்கள் பண்ணுறதில்ல, சும்மா வாய் மட்டும்தாங்க உங்களுக்குன்றாங்க. ஹெல்ப் பண்ணுறேன் ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு இப்போ ஒரு ஹெல்ப்பையும் பண்ணுறதில்ல அப்படின்ட்டு கோவப்பட்டு கத்திட்டு இருக்காங்க. மீனா மீனா இப்படியெல்லாம் பேசாத, நான் அப்படி தான் பேசுவேன்றாங்க. நீங்கள் நடந்துக்கிறதுல தான் என்ன இருக்கும் அப்படின்ட்டு மாறி மாறி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த வேலையும் செய்யலைன்னா அந்த வீட்டுக்கு நம்ம போக வேண்டியதுதான் அப்படின்றாங்க. அதை கேட்டு செந்தில் ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.